ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா உருளைக்கிழங்கு வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தான். இது ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். எப்போ பார்த்தாலும் வறுவல், பொரியல், மசியல் இந்த மாதிரி செய்கிறத விட ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் 3 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி அலசிட்டு நீள நீளமாக கட் பண்ணி உப்பு சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப குழைய வச்சிடாதீங்க, கொஞ்சம் மீடியமாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. குக்கரில் போடுறதா இருந்தால் 3 விசில் விட்டு எடுத்துங்க, அப்போ நல்லா கரெக்டாக இருக்கும் பதம். இப்போ நம்ம இதுக்கு ஒரு பேஸ்ட் அரைக்க போகிறோம். இதுதான் இந்த உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு ரொம்பவுமே டேஸ்ட்டு தரும். அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு பெரிய வெங்காயம், பூண்டு வந்து தோல் உரிக்காமலே சேர்த்துக்குங்க. இப்போ நான் காரத்துக்கு ஏற்றாப்புல வரமிளகாய், அதாவது காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்து உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. நம்ம உருளைக்கிழங்குலும் உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கேன். இந்த மசாலாவுக்கு தகுந்தாப்புல கொஞ்சமாக உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துங்க. இப்போ ஒரு பேன் வச்சு பேனில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சது கடுகு போட்டுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டையும் சேர்த்து அதனோட பச்சை வாசனை நல்லா போகிற அளவுக்கு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. இது நம்ம எல்லாத்தையும் பச்சையாக தான் போட்டு அரைச்சிருக்கோம். அதனால் பச்சை வாசனை நல்லா போகட்டும். நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து உங்களுக்கு வேணும்னா கலருக்காக காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்து இந்த ஸ்டேஜில் வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருந்த உருளைக்கிழங்கு இதை கூட சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளந்ததுக்கப்புறம் மசாலாலாம் நல்லா ஒட்டணுன்றதுக்காக கொஞ்சமாக, ஜாஸ்தியில் 2லேருந்து 3 டீஸ்பூன் தண்ணி ஊற்றி மசாலாலாம் நல்லா கலந்து விட்டு இறக்குனா ரொம்ப சூப்பரான சுவையான உருளைக்கிழங்கு பொடிமாஸ் தயார். இது ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். இதை செய்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் இருந்தாலே போதும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற குக்கிங் வீடியோலாம் உங்களை வந்து சேரும். மறக்காமல்.